அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய முக்கிய ஆன்மீக செயல்கள். அமாவாசை என்பது ஆன்மீக ரீதியாக சக்தி மிகுந்த தினம். இந்த நாளில் நம் முன்னோர்களை நினைவு கூர்வதும் பவ நிவாரணத்திற்கான செயல்களும் மிக முக்கியமானவை. அதிகாலை நேரத்தில் அமைதியான சூழலில் தியானம் செய்வது நம் மனதிற்கும் ஆன்மாவிற்கும் நிம்மதியை அளிக்கிறது. முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்வது அமாவாசை நாளின் முக்கியமான ஆன்மீக செயலாகும். திருக்குடிநீரில் எள் மற்றும் நீர் கொண்டு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் ஆசிர்வாதத்தை பெறலாம். இந்த நாளில் நாம் வாழ வழிவைத்த முன்னோர்களுக்காக நன்றி கூறுவது மிக முக்கியம். குடும்பத்துடன் முன்னோர்களின் புகைப்படம்க்கு பூஜை செய்வது அவர்களின் ஆவி சந்தோஷமாக இருக்க உதவும். அதேபோல் பசித்தோரை உணவளித்தல், வறியோருக்கு உதவுதல் ஆகியவை புண்ணியத்தையும் பாவ பரிகாரத்தையும் தரும். உணவளித்தல் என்பது பரோபகாரம் மட்டுமல்ல, ஆன்மீக சேவையாகும். பெண்கள் இந்த நாளில் துர்க்கை, காளி, பெரியகாரி அம்மன் போன்ற சக்தி தேவிகளை வழிபடுவது குடும்பத்தில் வரும் கெட்ட சக்திகளை அகற்ற உதவுகிறது. சக்தி வழிபாடு துன்பங்களை குறைக்கும் ஒரு ஆன்மீக காப்பாகும். தீய சக்திகளை நீக்க எள் எண்ணெய் விளக்கை ஆலமரம், துளசி மாடம் அல்லது அம்மன் சன்னதியில் ஏற்றுவது நல்லது. இந்த விளக்கு நம்மை நிழல் சக்திகளில் இருந்து காக்கும். மேலும் அமாவாசை நாளில் கடல், தீர்த்த குளம் அல்லது நதியில் ஸ்நானம் செய்தல் பாபங்களை கழிக்க உதவும். இது நம் உடலையும் உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கும். இந்த நாளில் தவம், தியானம், நிசப்தம் ஆகியவை மனதை ஒழுங்குபடுத்தும். வீண் சண்டைகள், கோபம், ஆசை போன்றவற்றை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டிய தினம் இது. அமாவாசை என்பது இருள் நிறைந்ததல்ல, அது தியானத்திற்கும் தீர்வுக்கும் வழி தரும் தினமாக மாற வேண்டும். நம் ஆன்மீக ஒளியை இந்த நாளில் வளர்த்துக் கொள்ளலாம்.